நம்ம ஒட்டன்சத்திரத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பாட்டி கல்ல கரைக்கிறாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ், வத்தலக்குண்டுல கரெக்டாக கொடைக்கானல் போகிற வழியில கொஞ்சம் முன்னாடியே ஒரு ரைட் எடுத்து உள்ள போனால் 3 கிலோமீட்டர்ல கே தும்மலப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இந்த பாட்டிமா இருக்காங்க. இங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு கிளாஸ் தண்ணியில கல்லை கரைச்சிடுறாங்க. என்னடா அந்த கல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. பொதுவாக எல்லா பசங்களுக்கும் ஒரு ஏஜ்ல கல்லடைப்புன்னு சொல்லி ஒரு பிரச்சனை உடம்புல வரும், அதிகமாக தண்ணி இல்லை நீர் ஆகாரம் சேர்த்தலைன்னா. இதுக்கு ஒரே தீர்வு இந்த பாட்டியம்மா கொடுக்குற அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுற அந்த ஸ்பெஷல் ட்ரிங்க் அப்படின்னே சொல்லலாம். அதை குடிக்கத்தான் நாங்கள் ஏர்லி மார்னிங்கே கிளம்பி போயிருந்தோம். நாங்கள் போன நேரம் கடைசி 2 கிளாஸ் தான் வச்சுருந்தாங்க. அதுவும் வேற யாருக்கோ கொடுக்க வேண்டியது. நம்ம ஒட்டன்சத்திரத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னனால சரி குடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்போதான் அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 70 லிட்டர் நாங்கள் தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் எனக்கு புரிஞ்சு அந்த 2 கிளாஸோட தண்ணியோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தப்ப சொன்னாங்க, நான் ஒட்டன்சத்திரம் தான், என்னை கட்டி கொடுத்தது தான் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேவையை அந்த பாட்டி அதுக்கப்புறம் அவங்களுடைய கணவர் தான் பண்ணிட்டு வர்றாங்க. ஸ்பெஷல் சார்ஜஸ் அப்படின்னு எதுவுமே இல்லை. நமக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துட்டு வந்துடலாம். போகிறப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, நீ கவலைப்படாமல் போப்பா, கல்லு கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. இவங்களோட நம்பர் வேணும் அப்படின்னா தேவைப்படுறவங்க மட்டும் டிஎம் பண்ணுங்க, நான் சென்ட் பண்ணுறேன்.